மாற்றாந்தாயிடம் திவ்யா அனுபவித்த கொடுமைகளும் இன்னல்களிடமிருந்து எப்படி மீண்டாள் என்பதே இந்த கதை. தன்னுடைய அம்மா முகத்தை போட்டோவில் மட்டுமே பார்த்த திவ்யா எப்பொழுதும் அம்மா அம்மா என்று அழுவாள். அவளை பின்னாளில் பாதுகாத்து வளர்க்க அவளின் பாட்டி தன் மகனிடம், இந்த குழந்தைக்காக நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க என்று தன் மகனிடம் சொன்னதற்கு திவ்யாவின் அப்பா ரகுராம் தன் முதல் மனைவியின் மீது இருந்த பாசத்தால் வேண்டாம் என்று மறுத்தான். எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது, நீயும் வேலைக்கு போயிருவ, இந்த வயசுல சின்ன புள்ள மட்டும் தனியா இருக்கணுமா என்று திவ்யாவின் பாட்டி கேட்டதும் ரகுராம் தன் குழந்தைக்காக திருமணத்திற்கு சம்மதித்தான். திவ்யாவின் பாட்டி தன் மகனுக்கு நிறைய பெண்களை தேடினாள். ஒரு பெண் ரகுராமை திருமணம் செய்ய சம்மதித்தாள். ரகுராம் அந்த பெண்ணிடம் நிறைய பேச வேண்டும் என தன் அம்மாவிடம் சொன்னதும் அவன் அந்த பெண்ணிடம் ஏதாவது பேசி கல்யாணத்தை நிறுத்தி விடுவான் என பயந்து, அந்த பொண்ணு கூச்ச சுபாவம் உள்ள பொண்ணு, அதனால் யாருக்கிட்டையும் பேசாது, நீ கல்யாணத்துக்கு அப்புறம் பேசு என்று ரகுராமிடம் சொன்னதும் அவன் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். பிறகு ஒரு மாதம் கழித்து ரகுராமிற்கும் இரண்டாம் தாரமாக பார்த்த பெண் லட்சுமிக்கும் திருமணம் முடிந்தது. திருமணம் முடிந்த நாளிலிருந்து ரகுராமிற்கு தன்னுடைய இரண்டாவது மனைவி லட்சுமி தன்னையும் தன் குழந்தையையும் பிரித்து விடுவாளோ என மனதின் ஓரம் சிறிது பயம் இருந்தது. அதனால் தன் இரண்டாவது மனைவியிடம் அதிகம் நெருக்கம் இல்லாமல் இருந்தான். ரகுராமிடம் நெருக்கத்தை அதிகரிக்க குழந்தை திவ்யாவை பாசமாக பார்ப்பது போல் நடிப்பாள். அந்த பாசத்தில் ஏமாந்து போன ரகுராம் லட்சுமியிடம் அன்பாக இருக்க ஆரம்பித்தான். முதலில் குழந்தையை நன்றாக கவனித்துக் கொண்டவள் போக போக குழந்தை அழுதாலும் கண்டுகொள்ளாமல் இருந்தாள். இதை பார்த்த ரகுராமின் அம்மா இதை பற்றி லட்சுமியிடம் கேட்டால் வீணாக சண்டைதான் வரும், அதனால் நான் இருக்கும் வரை என் பேத்தியை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று சாப்பாடு ஊட்டுவது, குளிக்க வைப்பது என அவளை கவனித்து வந்தாள். திவ்யாவின் பாட்டி என்னதான் நன்றாக கவனித்தாலும் லட்சுமி பார்ப்பதற்கு தன் அம்மாவைப் போலவே இருப்பதால் திவ்யா அவளிடம்தான் அம்மா அம்மா என்று அழுது கொண்டே போவாள். ஆனால் லட்சுமி திவ்யாவை தள்ளி தள்ளி விடுவாள். அதனால் திவ்யா அழுது கொண்டு தன் பாட்டியிடமே திரும்பி வந்து விடுவாள். தன் கணவன் வரும் நேரம் மட்டுமே லட்சுமி திவ்யாவை பாசமாக வைத்திருப்பது போல நடிப்பாள். அதனால் ரகுராமுக்கு லட்சுமியின் மீது எந்த சந்தேகமும் வரவில்லை. தனக்கு ஒரு நல்ல மனைவி கிடைத்திருப்பதாக அவன் சந்தோஷப்பட்டான். ரகுராமின் அம்மா தன் இரண்டாவது மருமகள் நடிப்பதை பார்த்துவிட்டு தன் மனதிற்குள்ளேயே குமுறிக்கொள்வாள். ரகுராம் தன் குடும்பத்திற்காக நன்றாக உழைத்தான். திவ்யா தன் பாட்டியிடம் மட்டுமே பாசமாக அழாமல் இருப்பாள். அவள் சித்தி வந்து தூக்கினால் அழ ஆரம்பித்து விடுவாள். அதை ரகுராம் முதல் முறையாக கவனித்து என்ன லட்சுமி, நீ தூக்குனா திவ்யா அழுகிறா, என் அம்மா கிட்ட மட்டும் அழுகாம இருந்தா அப்போ குழந்தைகிட்ட நீ பாசமா நடந்துக்கிறது இல்லையா என கோபமாக கேட்டதும் அவள், ஏங்க நான் பாசமாக தான் நடந்துக்கிறேன், அவ என்கிட்ட வந்தாலே அழுகிறா என பொய் சொல்லி சமாளித்தாள். அன்றிலிருந்து தன் மனைவி லட்சுமியின் மீது கோபமாக இருந்தான். அவன் என்னதான் கோபமாக இருந்தாலும் அவனை என்ன பொய் சொல்லியாவது சமாளித்து விடுவாள். அவள் தன்னிடம் பொய் சொல்கிறாள் என்று தெரிந்ததால் அவன் லட்சுமியின் மீது வைத்திருந்த பாசம் கெட்டுவிட்டது. லட்சுமி ஒரு நாள் கர்ப்பமாக இருப்பதாக ரகுராமிடம் சொன்னாள். அதற்கு அவன் பெரிதாய் ஒன்றும் சந்தோஷப்படாமல் ம் என தலையாட்டிவிட்டு வேலைக்கு கிளம்பினான். லட்சுமி கர்ப்பமாக இருப்பதால் தனக்கு குழந்தை பிறந்ததும் திவ்யா கொஞ்சம் வளர்ந்தவுடன் ஹாஸ்டலில் சேர்க்க திட்டமிட்டாள். இதை தெரிந்து கொண்ட திவ்யாவின் பாட்டி, கடவுளே, இந்த குழந்தை வளர்ந்து விவரம் தெரிகிற வரைக்கும் என்னைய உசுரோட வச்சிரு என்று வேண்டிக் கொண்டாள். லட்சுமி கர்ப்பமாக இருப்பதால் என்ன குழந்தையாக இருக்கும் என்று ஜோசியம் பார்க்கச் சென்றாள். ஜோசியம் பார்த்த இடத்தில் அவளுக்கு பிறக்கப் போகும் குழந்தை பெண் என்றதும் ஆண் குழந்தையாக இருந்தால் மட்டுமே அவனுக்கு இந்த வீட்டில் முன்னுரிமை இருக்கும் என்று, அப்போதுதான் நான் நினைத்தபடி சந்தோஷமாக இருக்க முடியும் என்று அவள் கருவை கலைக்க முடிவு எடுத்தாள். அதனால் தன் கணவனுக்கு தெரியாமலேயே கருக்கலைப்பு செய்தாள். சில மாதங்கள் ஓடியது. லட்சுமியின் வயிறு பெரிதாக இல்லாமல் இருப்பதை பார்த்த ரகுராமன், அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி கர்ப்பமா இருக்கேன்னு சொன்ன, ஆனா வயிறு ஒட்டி போயிருக்கு என்று அவளிடம் கேட்டதற்கு, அது எப்பவோ களைஞ்சிருச்சு என்று சாதாரணமாக சொன்னாள். இதை கேட்டு ரகுராம், ஏண்டி இந்த விஷயத்தை என்கிட்ட முதல்லயே சொல்லல என்று கோபமாக கேட்டான். அதில் பயந்து போன லட்சுமி, இல்ல இந்த விஷயத்தை சொன்னா நீங்க கவலைப்படுவீங்கன்னு தான் சொல்லல என்று பச்சையாக பொய் சொன்னாள். அதனால் கரு தானாகவே கலைந்து விட்டதாக நினைத்து அவன் எதுவும் சொல்லாமல் சென்றான். திவ்யாவுக்கு ஆறு வயது ஆனது. அப்போது லட்சுமிக்கு திவ்யாவை பிடிக்காத காலம் போய் லட்சுமியை பார்த்தாலே திவ்யாவுக்கு பிடிக்காமல் போன காலம் வந்தது. இன்னும் இரண்டு வருடமானதும் திவ்யாவுக்கு நன்றாக விவரம் தெரிய ஆரம்பித்தது. லட்சுமி தனக்கு குழந்தை பிறக்கும் என இத்தனை வருடங்களாக காத்திருந்தும் அவளுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. ரகுராமன் ஏதோ ஒரு காரணத்துக்காக மனைவி லட்சுமியிடம் பேசுவதை தவிர்த்தான். திவ்யாவும் அவளிடம் பேசுவது கிடையாது. திவ்யாவின் பாட்டியும் லட்சுமியிடம் பேசாமல் இருந்தாள். லட்சுமி தனிமையில் இருப்பதை வெறுத்தாள். பிறகு திவ்யாவிடம் பாசம் காட்ட முயற்சி செய்தாள். ஆனால் திவ்யா அவளை பார்த்து பயந்து ஒதுங்கினாள். அது லட்சுமிக்கு மேலும் மன உளைச்சலை தந்தது. ஒரு நாள் திவ்யா தன் பாட்டியின் பக்கத்தில் உட்கார்ந்து படித்துக் கொண்டிருந்தாள். அப்போது லட்சுமி அவள் பக்கத்தில் மெதுவாக வந்து உட்கார்ந்தாள். திவ்யா படிப்பதை நிறுத்திவிட்டு மெதுவாக நிமிர்ந்து தன் சித்தியை பார்த்தாள். அவள் கண்கலங்கி சோர்ந்த முகத்துடன் திவ்யாவை பார்த்ததும் அதுவரை தன் சித்தியை பயத்துடன் பார்த்த திவ்யா அன்று ஏனோ அவளை பாவமாக பார்த்தாள். சில நொடிகள் கழித்து திவ்யாவின் கையை மெதுவாக தொட்ட லட்சுமி, நான் உன்னை சின்ன வயசுல ரொம்ப அடிச்சிருக்கேன், கோவப்பட்டு திட்டியிருக்கேன், குழந்தையா இருந்த உன்னை பாசமா பார்த்துக்காம இருந்திருக்கேன். அதனால தான் கடவுள் எனக்கு தாயாகிற பாக்கியத்தை கொடுக்கல. என் குழந்தைன்னு சொல்லிக்கிறதுக்கும் அம்மான்னு கூப்பிடுறதுக்கும் நீ ஒருத்தி தான் இருக்க. இப்படி யாருமே பேசாம இருக்கிறது எனக்கு செத்து போயிடலாம் போல இருக்கு திவ்யா என லட்சுமி சொல்லி அழுததும் தன் சித்தியின் மீது திவ்யாவிற்கு இருந்த பயம் மறைந்து லட்சுமியை பாவமாக பார்த்தாள். அவள் கண்களில் கண்ணீர் வடிய அதை திவ்யா அவள் கைகளால் துடைத்ததும் அவள் அதிகமாக பொறுமி அழுது கொண்டே தன் அறைக்கு ஓடிச் சென்று பெட்டில் படுத்துக்கொண்டு தான் இதுவரை இந்த குடும்பத்திற்கு செய்த பாவத்திற்கெல்லாம் பரிகாரம் செய்ததாக நினைத்து சத்தமாக அழுது தன் மனதை பக்குவப்படுத்தினாள். மாலை நேரம் ரகுராம் வந்ததும் தன் அப்பாவிடம் அருகில் சென்ற திவ்யா, பா லட்சுமி அம்மா கிட்ட பேசுங்கப்பா, அவங்க பாவம் ரொம்ப அழுகுறாங்க என்று சொன்னதும், அது நடிப்பு பாப்பா, என்னை எத்தனை தடவை இப்படி நடிச்சு ஏமாத்திருக்கா தெரியுமா என்று தன் மகளிடம் சொல்லவும், அப்பா லட்சுமி அம்மா என்கிட்ட சாரி கேட்டாங்க என்று திவ்யா சொன்னதும், திவ்யா செல்லம் நீங்க சொல்றதுக்காக அம்மா கிட்ட பேசுறேன் என்று பெட்ரூமுக்கு சென்று, லட்சுமி இங்க வா என்று தன் கணவன் கூப்பிட்டதும் பெட்டில் இருந்து வேகமாக எழுந்து அவன் முன் வந்து நின்றாள். அவளின் சோர்ந்த முகத்தை பார்த்தவன், கொஞ்ச நாளா நான் உன்னை ஒதுக்குனதுக்காக உன் முகம் இப்படி வாடி இருக்கே, எதுவுமே தெரியாத பச்சை குழந்தை உன்கிட்ட அம்மா அம்மான்னு வரும்போது அதை ஒதுக்குனியே, அதுக்கு எப்படி இருந்திருக்கும் என அவன் வருத்தமாக கேட்க, லட்சுமி அவள் கணவனை பார்த்து, நான் ஏற்கனவே பாதி செத்துட்டேன், என்னை மறுபடியும் மறுபடியும் கொல்லாதீங்க, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க என்று அவள் கெஞ்சியதும், ஒரு சின்ன பிள்ளைக்கு இருக்கிற பக்குவமும் மனசும் உனக்கு இல்லாம போயிருச்சு என தன் மனைவியை கடைசியாக ஒரு வார்த்தை பேசிவிட்டு, எனக்கு பசிக்குது சாப்பாடு எடுத்து வை என்று ரகுராம் சொன்னதும் வேகமாக முகம் கழுவி துடைத்து விட்டு வந்து இட்லியை எடுத்து வைத்துவிட்டு, எங்க திவ்யாவையும் சாப்பிட கூப்பிடுங்க என்று அவள் சொன்னதும், ஏன் அவ உனக்கும் பொண்ணுதானே, நீ போய் கூப்பிடு என்று தன் கணவன் சொல்ல, திவ்யா அப்பா சாப்பிட கூப்பிடுறாங்க வா என்று அவளை சாப்பிட அழைத்து வந்தாள். திவ்யா அமைதியாக அவள் கூடவே வந்தாள். அவளுடைய பாட்டியும் வந்தாள். அப்பா, மகள், அவளுடைய பாட்டி என மூவரும் சாப்பிட லட்சுமி அவர்கள் சாப்பிடுவதை சந்தோஷமாக பார்த்து கொண்டிருந்தாள். தன் மனைவி தனக்கும் தன் மகள் திவ்யாவுக்கும் இவ்வளவு சந்தோஷமாக சாப்பாடு பரிமாறுவதை பார்த்த ரகுராம் எழுந்து சென்று ஒரு தட்டை எடுத்து வந்து நாலு இட்லியை எடுத்து வைத்து நீயும் சாப்பிடு என்று லட்சுமியிடம் கொடுத்தான். அவள் அன்றுதான் உண்மையான அன்பை தன் புருஷனிடம் பார்த்தாள். அவள் சந்தோஷமாக சாப்பிட்டு முடித்த பின் அந்த இரவுதான் ரகுராமுக்கும் லட்சுமிக்கும் இனிய இரவாக இருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.